بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون والذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة ذلك هو الفوز العظيم. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரப், அரபி இலக்கியத்தை சார்ந்த முக்தாராத் என்னும் கிதாபினை நாம் படித்து வருகிறோம். இதன் மூலம் அரபி இலக்கிய புலமையையும் உரைநடை யதார்த்தத்தையும் இது போன்ற பல விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே அல் முக்தாராத் பாடம் எழுபத்தி ஆறு, இதுவரைக்கும் அல்ஹம்துலில்லா எழுபத்தி ஐந்து பாடங்களை கடந்து எழுபத்தாறாம் பாடத்தில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இது நமக்கு ஜாமியாத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தின் சார்பாக நடத்தப்படக்கூடிய செய்து தரப்படக்கூடிய மிகப்பெரிய சேவையாக இருக்கிறது. இந்த சேவை அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. மேலும் இதுபோன்ற நன்மையான காரியத்திலே நாம் ஒன்று சேருவோம், இன்னும் நன்மையில் முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்கள் ஆதரவினை துவாக்கள் மூலம் தாராளமாக துவா செய்து இதனுடைய வளர்ச்சிக்கும் இன்னும் இதனுடைய கியாமத் வரை பிரயோஜனம் தரக்கூடியதாக இருப்பதற்கும் துவா செய்யுங்கள். அதேபோல் உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். அதேபோல் அல்லாஹு தாலா உங்களில் யாருக்கு செல்வத்தினை வழங்கியிருக்கிறானோ அவர்கள் தங்கள் செல்வங்களிலிருந்து நன்கொடைகளாக இந்த நிறுவனத்திற்கு வாரி வழங்கி உங்கள் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்ளலாம். அவர்களுக்காக வேண்டி அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தாங்கள் தங்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்வீராக. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உயரிய பாக்கியங்களை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்லலாம். இன்ஷா அல்லாஹ் பாடத்தை விளங்கிக் கொள்ளலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சய்யிது தாபிஈன் சயீது இப்னுல் முஸய்யிபி ரலியல்லாஹு தஆலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
இப்னி ஹல்கான் தாபிஈன்களின் தலைவர் சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த பாடத்தின் பா நாலாம் பகுதியை நாம் அடைந்திருக்கிறோம். இங்கு நாம் பாடத்தினுடைய சுருக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக இதற்கு முன்னால் கூறப்பட்ட சஹாபாக்களுடைய பெயர்களில் ஹஜ்ரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் இன்னும் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தாலா அன்ஹுமா அவர்களை பற்றி நாம் முன்னால் சென்ற பாடங்களிலே பேசிவிட்டோம். இப்பொழுது நாம் அதிலே ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பற்றிய சில கருத்துக்களும் விஷயங்களும் வந்தது. எனவே அவர்களை பற்றி லேசாக நாம் தெரிந்து கொள்வோம். அப்துல்லாஹ் இப்னு உமர் அப்னில் ஹத்தாப் ரலியல்லாஹு தாலா அன்ஹுமா, இவர் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தாலா அன்ஹுடைய மகனாராக இருக்கிறார்கள். இவர்கள் மிக பெரும் முஹத்திஸாக இருக்கிறார்கள். அதேபோல் ஃபகீஹ், ஃபிக்ஹ் கலையிலேயும் மார்க்க சட்டங்களை எடுத்துச் சொல்வதிலேயும் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று சஹாபாக்களில் மிகச்சிறிய சஹாபியாக இருந்தார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இவருடைய வயது சிறிய வயதாகத்தான் இருந்தது. அதேபோல் இவர்கள் ஃபத்வாக்கள் கொடுக்கக்கூடிய விஷயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்பாகவும் ஃபத்வாக்கள் கொடுக்கக்கூடிய பல நபர்களில் மிக முக்கியமான ஒருவராக ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். அதேபோல் ரிவாயத்தில் ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய விஷயத்திலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அறிவிக்கக்கூடிய விஷயம், இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக இக்திதா பின்பற்றக்கூடிய விஷயத்திலே அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடியவர்கள். எந்த அளவிற்கென்றால் ஒரு முறை ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் மாணவர்களோடு சென்று கொண்டிருக்கிறார்கள். இடையிலே ஒரு இடத்திலே குனிந்து செல்கிறார்கள். மாணவர்கள் பார்க்கின்றார்கள், ஆசிரியர்களே, அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, இந்த இடத்திலே எதுவுமே இல்லையே, ஏன் குனிந்து செல்கிறேன் என்று கேட்டதற்கு, இந்த இடத்திற்கு நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வந்திருந்தேன். அப்பொழுது இங்கு ஒரு மரத்தின் கிளை நீண்டு கொண்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கடக்கும் பொழுது குனிந்து சென்றார்கள். எனவே அதை நான் இப்பொழுது அதே போல் செய்கிறேன் என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு மிக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அடிச்சுவடை அப்படியே பின்பற்றக்கூடியவர்கள். அதேபோல் நன்கு கொடை கொடுக்கக்கூடியவர்கள், உலக பற்றற்ற ஒரு சஹாபியாகவும் திகழ்ந்தார்கள். இவர்களுடைய பிறப்பு ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு. இறக்கும் பொழுது இவருடைய வயது, இவர்கள் இறக்கும் போது இவர்கள் எழுபத்தி மூணு ஹிஜ்ரி எழுபத்தி மூன்றிலே வஃபாத் ஆகிறார்கள். மேலும் இவருடைய குன்னியத் அபு அப்துர் ரஹ்மான் என்பதாக சொல்லப்படும். இவர்கள் சஃபியா பின் து அபி உபைத் என்பவருடைய என்பவரைத்தான் என்பவர்களைத்தான் திருமணம் செய்திருந்தார்கள். அதே போன்று இவருடைய தாயார் பெயர் ஜைனப் பின் மல்ஊன். இவர்களுக்கு ஆசிம் ரலியல்லாஹு உபைதுல்லா என்றும் ஹப்சா என்ற சகோதரியும் இருந்தார்கள். ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா ஹஸ்ரத் உம்மஹாத்துல் முஃமினீன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களில் ஒருவராக ஹஸ்ரத் ஹப்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். அதே போன்று இவருடைய பிரபல்யமான மாணவர்கள் எடுத்துக்கொண்டால் நாஃபியா மௌலா இப்னு உமர், இப்னு உமர் அல்லாண்டிய அடிமையாகவும் இருந்தார்கள், அவருடைய மாணவராகவும் இருந்தார்கள். அதேபோல் தாவூஸ் இப்னு கைசான் என்று கூறப்படக்கூடிய தாவூஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இன்னும் இப்னு சீரின் என்று பிரபல்யமான முஹம்மது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இவர்களுடைய மாணவர்களாக இருந்தார்கள். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ்களின் எண்ணிக்கை என்று எடுத்துக்கொண்டால் இரண்டாயிரத்தி அறுநூற்று முப்பது ஹதீஸ்களை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். பெரும்பெரும் சஹாபாக்களிடமிருந்து அறிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் இவர்களிடமிருந்தும் பல தாபியீன்கள் பல தபா தாபியீன்கள் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவித்திருக்கிறார்கள். சஹாபாக்களில் சிலர் கூட ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அப்துல்லா இப்னு அப்பாஸ், ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னும் இன்னும் பல சஹாபாக்கள், சில சஹாபாக்கள் அப்துல் ரஹ்மான், அது அபு சலமா அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனார், இது போன்று ஒரு சில சஹாபாக்களும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து ரிவாயத்துகளை அறிவித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகச்சிறந்த ஒரு சஹாபியாக இருந்தார்கள். அவர்கள் இதிலே சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி புகழ்வதை நாம் பார்க்கிறோம். ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நன்கு தொடர்பில் இருந்தவர்கள். மேலும் ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஃபித்னாவுடைய காலத்திலே ஒதுங்கி இருந்தவர்கள். இன்னும் பல அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த விஷயங்கள் அனைத்தும் அவருடைய வாழ்க்கை என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருந்தது. அவருடைய இபாதத்துகளுடைய விஷயமும் மிகவும் உயர்ந்ததாக, இபாதத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். எனவே சஹாபாக்களுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு அழகிய படிப்பினையாக இருக்கிறது. அதை நம் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் பாடத்தின் சுருக்கத்தை காணலாம். அதற்கு பிறகு பாடத்திற்குள் நுழையலாம். இப்பொழுது நாம் சென்ற பாடத்தினுடைய சுருக்கத்தை நாம் சென்ற பாடத்திலே இறுதியாக மர்வான் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ஹஜ்ரத் சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களோடு அவன் செய்த அந்த விஷயத்தை நாம் படித்திருந்தோம். அதைத் தொடர்ந்து இங்கு நாம் பார்க்க போகிறோம். அதாவது இங்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறார்கள். இதுபோன்று ஒரு விஷயம் மூன்று சா மூன்று தாபிஈன்கள் ஹஜ்ரத் சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சில உபதேசங்களை செய்ய வந்தார்கள். அவர்கள் சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடம் நீங்கள் மூன்று விஷயங்களை எங்களுக்கு செய்யுங்கள், மூன்று விஷயங்கள் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம், அதை நீங்கள் கொஞ்சம் ஏதாவது ஒன்றை கண்டு கடைபிடித்தால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவருடைய கடிதம் வந்துவிட்டது, நீங்கள் பைய செய்யவில்லை என்றால் உங்களுடைய உங்களை கொலை செய்யும்படி கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு மூன்று விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. முதலாவது விஷயம், அந்த வாலி உங்கள்கிட்ட வந்து இந்த கிதாபை படிச்சு காமிச்சாருன்னா நீங்கள் இல்லை ஆமா என்ற பதில் எதுவும் சொல்ல வேண்டாம், அமைதியாக இருந்து. அப்போ அதில் சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் அப்படி சொல்லலைன்னு சொன்னால் மக்கள் சொல்லுவாங்க சயீத் இப்னு முஸையிப் பைய செஞ்சுட்டாரு அப்படின்னு பேச்சு அடிபட்டுரும், அதனால நான் அதை செய்ய மாட்டேன். சரி, அடுத்து சொல்றாங்க, சரி நீங்கள் வீட்டிலே இருந்துக்குங்க, தொழுகை கொஞ்ச நாளைக்கு வெளியில வராதீங்க என்று சொல்லும்போது, அப்படி இருந்தால் உங்களுடைய மஜ்லிஸ்லாம் பார்ப்பார், நீங்கள் இல்லைன்ன உடனே உங்களை அந்தால விட்டுருவாருன்னு சொல்லி சொன்ன உடனே சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, என்னுடைய காதுகளில் அதானுடைய சத்தம் விழுது, நான் எப்படி வராமல் இருக்க முடியும்? ஹய்யா அலஸ்ஸலா என்று அழைக்கப்படும் போது நான் அதை மறுக்க முடியுமா? நான் அப்படி செய்ய மாட்டேன் என்பதாக இரண்டாவது விஷயத்தையும் மறுத்துறாங்க. சரி, மூணாவது ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க, நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் மஜ்லிஸில் இடத்த மாற்றுங்க, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்த மாற்றிடுங்க. ஏன்னா அவர் இடத்து உங்கள் இடத்துக்கு அனுப்பி பார்ப்பார், இல்லைன்ன உடனே விட்டுருவார், அப்போ உங்களை பார்க்க முடியல விட்டுருவாருன்ன உடனே உடனே சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நான் படைப்பினங்களுக்கு பயந்து ஓடச் சொல்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஜான் அதை விட்டு முன்னாகவும் மாட்டேன் பின்னாகவும் மாட்டேன், நான் இருக்க இடத்துல தான் இருப்பேன்னு சொல்லி சொல்றாங்க. லுஹருடைய தொழுகைக்காக வெளியே போனாங்க. போயிட்டு போனால் தொழுகை அந்த மஜ்லிஸில் உட்காந்து தொழுதாங்க. தொழுது முடிச்ச உடனே அதே மாதிரி வாலி அந்த கவர்னர் வந்து அவரை இழுத்துட்டு வர சொன்னாங்க, கூட்டு வரப்பட்டுச்சு. அப்போ அமீர் முமின் இந்த மாதிரி உங்களை பையசிய சொல்லியிருக்காரு, பையசியல்னா அவங்க கழுத்தை வெட்ட சொல்லி அ கட்டளையிட்டிருக்காருன்னு சொன்ன உடனே அப்போ அவங்க ஹஸ்ரத் சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, ரெண்டு பைய செய்வதை விட்டும் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஹதீஸை சொல்கிறாங்க. இப்போ சொன்ன உடனே இவர் எதையும் ஏற்றுக்கிற மாட்டிருக்காருன்ன உடனே இவர் என்ன செஞ்சாங்க, அந்த பொதுவாக வெட்டப்படக்கூடிய கதவின் பக்கம் கொண்டு வராங்க. கழுத்தை நீட்டுறாரு, அதே மாதிரி கழுத்து நீட்டப்படுது, வாளை உருவப்படுது. பார்க்குறாங்க, அவர் அதே மாதிரி தான் இருக்கிறார், எந்த அசைவும் இல்லை, எந்த மாற்றமும் ஏற்படலை. உடனே என்ன செய்ய, இவரை வந்து சட்டையை கழட்டி என்ன செய்யுங்க, சாட்டை அடிங்க அடிங்கன்னு சொல்லி சொல்லியாச்சு. இப்போ ஐம்பது அடி என்ன செய்யப்படுது, சாட்டை அடி அடிக்கப்படுது. பின்பு அந்த மதினாவுடைய தெருக்கல்ல கடைவீதிகள் அவர் அப்படியே சுற்றி கொண்டு வராங்க. அந்த விஷயம் எந்த அளவுக்குன்னு சொன்னால், எவ்வளோ நேரம் சொன்னால் அசருடைய தொழுகை முடிந்து விட்டது. முடியும் வரைக்கும் என்ன செய்கிறாங்க, இவரை சுற்றி கூட்டு வந்து மக்கள்லாம் அசர் தொழுகைக்காக போகிறாங்க. அவங்க தொழுதுட்டு திரும்புகிறாங்க. அப்போ தான் இவரே அந்த தண்டனையிலிருந்து மீட்டப்பட்டு கொண்டு வருகிறார். அதில் சயீது முசைப் ரஹமத்துல்லாஹி சொல்கிறாங்க, நான் இந்த முகங்களை இதுவரை பார்த்ததே கிடையாது நாற்பது வருஷமா. அதே மாதிரி ஏன்னு சொன்னால் அவங்க வந்து என்னது வெளியில் போகிறது கிடையாது, பள்ளி வீடு இப்படி தான் இருப்பாங்க. சரி, அடுத்து உடனே அந்த கவர்னர்கிட்ட இன்னும் தடை வந்துச்சு, இவர் நடத்தக்கூடிய அந்த மஜ்லிஸில் யாரும் அமரக்கூடாது என்பதாக. அதற்கு பிறகு சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய பேணுதல் பாருங்க, அப்படி மஜ்லிஸ்க்கு ஆள் வந்து உட்காருது, எல்லாரும் எதிர்ப்பாங்க, அரசுன்னு சொல்லியும் வந்து உட்கார்றான்னு சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, வேண்டாம் எந்திரிச்சு போயிருங்க, ஏன்னா எதனா என் காரணமாக நீங்கள் அடி வாங்கக்கூடாது, உங்களுக்கு ஏதோ ஆபத்து ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, அவரை திருப்பி அனுப்பி வைக்கிறாங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு பேணுதல் நிறைந்த ஒரு தாபியாக இருப்பார்கள். இவர்களுடைய அந்த கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி தாங்கினார்கள். பாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். இன்ஷா அல்லாஹ் பாடங்களை விளங்கிக் கொள்வோம். அல்லாஹு தஆலா இபாரத்துகளை புரியக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. பாருங்கள், உள்ளே செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قد قدم كتاب عبد الملك إن لم تبايع ضربت عنقك. திட்டமாக வந்துள்ளது கிதாபு அப்துல் மலிக், அப்துல் மலிக்குடைய கடிதம், அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவருடைய கடிதம் வந்திருக்கிறது. இல்லம் துபாயா, பாயா யுபாயு துபாயு, அபு லம் வந்திருக்கலாம். இல்லம் துபாயா நீங்கள் பய செய்யவில்லை என்றால், யாரிட நம்முடைய கையில் வலீதுடைய கையில பய செய்யவில்லை என்றால் லுரிபத் உனுகுக் உங்களுடைய கழுத்து வெட்டப்பட்டு விடும், அதாவது நீங்கள் கொலை செய்யப்பட்டு விடுவீர்கள். வநஹ்னு நஅரிது அலைக ஹிசாலன் சலாசன், நாங்கள் உங்களுக்கு எடுத்து காண்பிக்கின்றோம் ஹிசாலன் சலாசன் மூன்று நல்ல விஷயத்தை குணங்களை எடுத்து காண்பிக்கின்றோம். ஹஸ்லத்துன்கு பண்ப ஹிசால் மூன்று தந்திரங்கள் பண்புகள் இது. ஃபஆத்தினா எஹ்தாஹுன்ன எங்களுக்கு நீங்கள் கொடுங்கள், எஹ்தாஹுன்ன அந்த மூன்றில் ஒன்றை நீங்கள் அதாவது நீங்கள் செய்வேன்னு சொல்லி சொல்லுங்க. இன்னல் வாலிய நிச்சயமாக அந்த கவர்னர், கவர்னர் அது வாலின்னா அந்த கவர்னர் சொல்றது. அது கபில மின் ஃபைனல் வாலி நிச்சயமாக வாலி ஆகிறவர் அது கபில மின்க உங்களிடமிருந்து ஒப்புக்கொள்வார். ஐ யக்ர அலைக்கல் கிதாப இந்த கடிதத்தை உங்கள் மீது படிப்பதற்கு அவர் உங்களிடமிருந்து திட்டமாக அவர் ஒப்புக்கொள்வார். ஃபலா தகுல் அவ்வாறு படிக்கும்போது ஃபலா தகுல் நீங்கள் சொல்லாதீங்க, லா இல்லை என்பதாகவும் சொல்லாதீங்க, வலா நாம் சரி என்பதாகவும் சொல்லாதீங்க, ஆமான்னு சொல்லாதீங்க, இல்லைன்னு சொல்லி சொல்லாதீங்க. கால அப்போ ஹஸ்ரத் சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னாங்க, யகூலு நாசு மக்கள் எல்லாம் என்ன சொல்வார்கள், பாயா சயீத் இப்னுல் முஸையப், சயீத் இப்னு முஸையப் வலீத் கையில பைய செய்து விட்டார். மா அன பிஃபாயிலின் ஆனால் நான் அவ்வாறு செய்யக்கூடியவன் அல்ல. அப்போ அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், சரின்னு சொல்லாமல் இருக்க மாட்டேன், நான் இந்த பதில் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்க மாட்டேன், ஏதாவது ஒன்று சொல்லித்தாம அவ்வாறு நான் செய்ய முடியாது, நீங்கள் சொல்கிற மாதிரி என்னால் இந்த விஷயத்துல செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வக்கான இதா கால லா, அதில் சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இவங்க சொல்றதை கேட்டு லா என்று சொல்லியிருந்தால் லம் யஸ்ததீஉ அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள், யுகவ்விலு நாம் அதாவது மா அனபி ஃபாயிலின் என்று அவர் மறுத்து விட்டார் என்றால், செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அதற்கு பிறகு அவர்களை ஒப்புக்கொள்ள வைக்க முடியாது, அதற்கு சக்தி பெற மாட்டார்கள். காலு, அவர்கள் சொன்னார்கள், பைத்தினா உன்னுடைய வீட்டிலே நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். வலா தஹ்ருஜ் இல சலாத்தி ஐயாமன், நீங்கள் தொழுகைக்காக வெளியேறாதீர்கள் சில நாட்கள். ஐயாமன்னா யௌமுக்கு பன்மா ஐயாம், சில நாட்களாக நீங்கள் வெளியே வராதீங்க. ஃப இன்னஹு யக்பலு மின்க இதா தலபக்க மின் மஜ்லிசிக்க ஃபலம் எஜித்க. ஃப இன்னஹு யக்பலு, அவன் ஏற்றுக்கொள்வான், மின்க உங்களிடமிருந்து, சரி நீங்கள் ஓகே ஆயிட்டீங்கன்னு நினச்சிருவான். இதா தலபக்க உங்களை அவன் தேடினால், மின் மஜ்லிசிக்க நீங்கள் அமரக்கூடிய உங்களுடைய மஜ்லிஸில் அவன் உங்களை தேடினால், ஃபலம் எஜித்க அதை அதிலே நீங்கள் உங்களை அதிலே அவன் உங்களை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதையும் சரி ஒரு ஒப்புதலாக அவன் ஏற்றுக்கொள்வான். கால ஹஸ்ரத் சயீத் இப்னு முஸையப் முஸையப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, ஃபஅன அஸ்மஉல் அதான ஃபௌக உதுனைய, நான் அதானை பாங்கு சப்தத்தை கேட்கிறேன், ஃபௌக உதுனை என்னுடைய காதுகளின், என்னுடைய இரு காதுகளின் மூலமாக நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எப்படி நான் வெளியே வராமல் இருக்க முடியும்? ஹையா அல ஸலா, ஹையா அல ஸலா, வெற்றியின் பக்கம் விரைந்து வாருங்கள், தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள், தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது அல்லவா? நான் எவ்வாறு வீட்டிலே அமர்ந்திருக்க முடியும்? மா நஃபி பிஃபாயிலின், நான் அவ்வாறு செய்யக்கூடியவனாக இல்லை. காலு, அப்ப அவங்க சொன்னாங்க மூணாவது விஷயம், ஃபன் தகில் மின் மஜ்லிசிக்க இலா கைரிஹி, அவங்களுடைய மஜ்லிஸில் நீங்கள் இடம்பெற்று விடுங்கள், இலா கைரிஹி அது அல்லாத வேறு இடத்தின் பக்கம் இடம்பெயர்ந்து விடுங்கள். அப்போ உங்களுடைய மஜ்லிஸை விட்டு நீங்கள் இடம்பெயர்ந்து விடுங்கள், இலா கைரிஹி அது அல்லாத வேறு மஜ்லிஸின் பக்கம். இந்த ஹீல மீறு மஜ்லிஸ்க்கு போதும். இன்னஹு யுர்சிலு இலா மஜ்லிசிக்க, நிச்சயமாக அவன் நிச்சயமா உங்கள் அதை அதாவது இங்கே இருக்கக்கூடிய பொறுப்புதாரி ஹிஷாம் இப்னு இஸ்மாயில் யூசுப் அனுப்புவார், இலா மஜ்லிஸிக்க உன்னுடைய அந்த மஜ்லிஸின் பக்கம் அனுப்புவார். பயிலம் எஜித்க உங்களை அதிலே பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அம்சக அன்க உங்களை விட்டும் அவன் தடுத்துக் கொள்வான். சரி விட்டுட்டுவான் விட்டுருவான், ஒன்றும் அதை பொருட்படுத்த மாட்டான். கால சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அஃபரக்கம் மின் மஹ்லூக்கின், படைப்பினங்களிலிருந்து என்னை பயப்படச் சொல்கிறீர்களா? பரக்கனா பய அச்சப்படச் சொல்கிறீர்களா? படைப்பினத்தை பார்த்து பயப்பட சொல்றீங்களா? மா அன பி முத்தகத்திமின், நிச்சயமாக நான் இல்லை, பி முத்தகத்திமின்னா முன் ஆகக்கூடிய, ஷிப்ரன் ஒரு அடி ஒரு ஜான் முன்னாகக்கூடியவனாகவும் இல்லை, வலா முத்தாஹிரின் பின்னாகக்கூடியவனாகவும் இல்லை. அப்போ நீங்க இருக்கக்கூடிய இடத்தை விட்டுட்டு வேற இடத்துக்கு போயிருங்க என்பதாக சொல்லும்போது அதுக்கு அவங்க ஏன்னா உங்க இடத்துல அவங்க பார்க்காட்டா அவங்கள விட்டுருவாங்கன்னு சொன்னா அதுக்கு தான் சொல்றாரு, நான் படைப்பினத்துக்கு பயந்து ஒரு முன் இடத்த மாத்த சொல்றீங்களா, ஒரு எட்டு ஒரு அடி முன்னாடியும் போக மாட்டேன், ஒரு ஜான் ஒரு ஜான் பின்னாடியும் போக மாட்டேன் என்பதாக சொல்லி அதில் சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களுக்கு பதில் சொல்றாங்க. நான் உறுதியா இருக்கிறதுல இருந்து தான் ஆவேன், அதுல எந்த விதமான இடையூறும் என்னால் இது பண்ண முடியாது.
ஃபஹரஜு வஹரஜ இலா ஸலாத்தி லுஹரி. ஃபஹரஜு எனவே அவர்கள் அனைவரும் மூவரும் யாரெல்லாம், Sulaiman ibn Salman ibn Yasar, Urwa ibn Zubair, Salim ibn Abdullah ரஹ்மத் அலி அல்லா ரஹமத்துல்லா அலைஹிம், இவங்க எல்லாம் வெளியேறிட்டாங்க. வஹரஜ இலா ஸலாத்தி லுஹரி, ஹஸ்ரத் சயீத் இப்னு முஸைப் ரஹமத்துல்லாஹி அவர் வெளியேறினார்கள் ஸலாத்து லுஹரி, லுஹர் தொழுகையின் பக்கம். ஃபஜலஸ ஃபீ மஜ்லிஸிஹி, எனவே அவர் அவருடைய மஜ்லிஸிலே அமர்ந்து விட்டார். அதாவது தன்னுடைய அந்த வழக்கமாக உட்கார்ற இடத்துல உட்கார்ந்துட்டாங்க. அல்லதி கான யஜ்லிசு ஃபீஹி, வழக்கமாக அவர் எதிலே அமர்வாரோ அதிலே அவர் அமர்ந்து கொண்டார். பலம்மா சல்லல் வாலி பாச இலைஹி, தொழுகை அதிகாரியானவர் கவர்னர் தொழுத போது பாச இலைஹி, அது சயீத் இப்னு முஸைப் ரஹமத்துல்லாஹி அவர்கள் பக்கம் அனுப்பினார். உத்திய பிஹி, சயீத் இப்னு முஸைப் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கொண்டு வரப்பட்டார்கள். ஃபகால, அந்த வாலி சொன்னா, இன்ன அமீருல் முஃமினீன், அமீருல் முஃமின் அவர்கள் கத்தப எழுதியிருக்கின்றார்கள், சும்மா அமீர் முஃமின் எழுதினார்கள், அமுர்னா எங்களை ஏவக்கூடியவர்களாக, இல்லம் துபாயா நீங்கள் பைய செய்யவில்லை என்றால் லரப்னா அவனுக்கு உங்களுடைய கழுத்தை நாங்கள் வெட்டி விடுவோம், உங்களை கொலை செய்து விடும்படியாக எங்களுக்கு ஏவி இருக்கிறார்கள் என்று சொன்னாங்க. கால ஹஜ்ரத் சயீத் இப்னு முஸைப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னாங்க, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் பைஅத்தைனி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பையத்துகள் செய்வதை விட்டும் தடுத்தார்கள். அப்ப அங்க மேல என்ன செய்யறான், வலீதுட்டையும் சுலைமான் ரெண்டு பேர்ட்டையுமே பையத் செய்ய சொல்லி சொல்றான். இப்ப ரெண்டு பையத் செய்வதை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார் என்பதாக ஹஜ்ரத் சயீத் இப்னு முஸைப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். ஃபலம்மா ரஆஹு லம் யுஜிப், ஹஜ்ரத் சயீத் இப்னு முஸைப் அவர்களை பதில் சொல்லாதவராக பார்த்தபோது அஹ்ரஜ இல சுத்தத்தி, சுத்தத்தின் பக்கம் அவரை வெளியாக்கினான். சுத்தத்னா அந்த வாசல் கதவின் பக்கம், பொதுவாக எல்லாருக்கும் கழுத்து வெட்டப்படுமே அந்த இடத்துல. முத்தத் உனுக்குஹு, அவருடைய கழுத்து நீட்டப்பட்டது. வசுல்லத்தி சுயூஃப், வாள்கள் உருவப்பட்டன. பலம்மா ரஆஹு, அந்த வாலியானவன் அவர்களை பார்த்த பொழுது கது மதா, திட்டமாக அவர் அதிலே உறுதியாக இருந்தார். அதாவது அவர் எந்தவித இது மறுப்பும் தெரிவிக்கலை, எந்த விதமான விஷயத்தை அவருடைய விஷயத்தை ஏற்றுக்கொள்ளலை, அவர் இருக்கிற விஷயத்திலே அப்படியே நிலைத்திருந்தார். உமிர பிஹி ஃபஜுர்ரித, அவரை கொண்டு அமர பிஹி அவரை கொண்டு ஏவினான். ஃபஜுர்ரித, எனவே அவர் என்னது, அவர் ஆடையில் அகற்றப்பட்டார்கள். சட்டையை கழட்டப்படுது, தஜ்ரீதுக்கு சொல்றது.
இதா அலைஹி சியாபு ஷஅரின், சியாபு ஷஅரின் என்றால் உடலுடன் ஒட்டிய அந்த ஆடைக்கு சொல்றது, அதுதான் இங்க சொல்லப்படுது. அப்போ வந்து அதாவது வேற நுஸ்கால துப்பான் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது அண்டர்வயர், அதாவது முட்டிக்கால் வரைக்கும் உள்ள ஆடைக்கு என்ன செய்யறது, சியாபு ஷாரின் என்பதாக சொல்லப்படும். அவர்கள் மீது முட்டி, அதாவது உடலுடன் ஒட்டிய ஒரு ஆடை இருந்தது. பக்கால் அவர் சொல்றார், சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றார், லவ் அலிம்து, நான் அறிந்திருந்தால், தாலிக்க அந்த விஷயத்தை, அதாவது நான் கொல்லப்பட மாட்டேன் என்பதை நான் அறிந்திருந்தால், மஷ்தஹர்த்து சொல்லலாம், மஷ்தஹர்த்து பிஹாத ஷஅன், அதாவது நான் இந்த அலங்கோலமான உள்ளாடை மட்டும் போட்டிருப்பது போட்டிருக்கும் நிலையில் பிரபல்யமாயிருக்க மாட்டேன். பிஹாத ஷனா இப்போ அணிந்திருக்க ஆடை சொல்றாங்க, இந்த ஆடையை மட்டும் அணிந்த நிலையில் நான் பிரபல்யமாயிருக்க மாட்டேன். அப்ப நான் கொல்லப்படுவேன்னு நினைச்சு தான் என்ன செஞ்சுட்டேன், இந்த ஆடையை நான் போட்டு வந்தேன் என்பதாக அதுல சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க. இப்போ தரபஹு ஹம்சீன சவுத்தன், அப்போ அவர் எனவே அவருக்கு அடித்தான். ஹம்சீன சவுத்தன்னா ஐம்பது சாட்டை அடிகள் அடித்தான். சும்ம தாஃப பிஹி, பின்பு அவரை கொண்டு சுற்று சுற்றினான். அஸ்வாக்கல் மதீனத்தி, மதீனாவுடைய கடைவீதிகளெல்லாம் அவரை கொண்டு போய் சுற்றினான். பலம்மா ருத்தூஹு வன்னாசு முன்சரிஃபூன மின் சலாத்தில் அஸ்ரி, பலம்மா ரத்தூஹு, அவரை இந்த அடித்து அவரை சுற்றி கடைவீதியெல்லாம் சுற்றி முடித்து அவர்களை திருப்பி அனுப்பும் பொழுது வன்னாசு மக்களெல்லாம் முன்சரிஃபூன மின் சலாத்தில் அஸ்ரி, அஸ்ருடைய தொழுகையிலிருந்து அவர்கள் திரும்பி வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். கால சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இன்ன ஹாதிஹி ல உஜூஹுன், நிச்சயமாக இதெல்லாம் முகங்களாக இருக்கின்றன. மா நதர்து இலைஹா முந்து அர்பஈன சனத்தன், நான் பார்த்ததில்லை இலைஹா அந்த முகங்களின் பக்கம் அது நாற்பது வருடங்களாக நான் இவர்களை பார்த்ததே கிடையாது. ஏன்னா பள்ளிக்கு வீட்டுக்கும் போய் கொண்டிருப்பாங்க, முதல் சஃபில் போயிடுவாங்க, தக்பீர் தஹரீமா அதே இதுதான் ஐம்பது வருஷமா இருக்கிறாங்க, நாற்பது வருஷமா நான் பார்த்ததே கிடையாது. முன் நாச ஐயுஜாலி சுஹு, இன்னும் மக்களை அவர்கள் தடுத்தார்கள். ஐயுஜாலி சுஹு அவங்களுடைய மஜ்லிஸ்ல அமரும்படியாக அமருவதை விட்டும் தடுத்தார்கள். பக்கான மி வரஇஹி, அப்ப ஹஸ்ரத் சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி பேணுதலிலிருந்து ஆகியிருந்தது. இதா ஜா இலைஹி அஹதுன், அவர்களின் பக்கம் யாரு, சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி பக்கம் அஹதுன் யாராவது ஒருவர் இந்த மஜ்லிஸ்க்கு வந்து அமர்ந்தால் யகூலு லஹு, அவருக்கு அந்த வந்து அமர்ந்தவருக்கு சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, கும் மின் ஐந்தி, என்னிடமிருந்து எழுந்து சென்று விடு. கராஹியத்தன் ஐயுதரப பிசபவினா வெறுத்தவர்களாக, அதாவது ஐயுதரப பிசபவி அவருடைய காரணத்தினால, சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி காரணத்தை கொண்டு அந்த மனிதர் அடிக்கப்படுவதை மறுத்தவர்களாக இவ்வாறு ஹஸ்ரத் சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, எந்திரிச்சு போயிருங்க.
இது பெரியார்களுடைய அந்த சயீத் பின் முஸையிப் ரஹ்மத்துல்லாஹுடைய பேணுதலில் கட்டுப்பட்டதாக இருக்கிறது. எனவே இந்த விஷயம் இருக்கிறதே, இது ஒவ்வொரு விஷயங்களும் நம்முடைய வாழ்க்கையின் படிப்பினையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அவர்களுடைய வாழ்க்கையினுடைய படிப்பினைகளை நாம் உணர்ந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. வாஹிர் தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.